செய்திகள் வாசிப்பது கீதா. மாடம்பாக்கம் ஐக்கிய நாடார் சங்கத்தில் ஏழாம் ஆண்டு குடும்ப விழாவில் பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பனைமர தொழிலாளர்கள் நலவாரியம் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னை மாடப்பாக்கத்தில் மாடப்பாக்கம் ஐக்கிய நாடார் சங்கத்தில் ஏழாம் ஆண்டு குடும்ப விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாடப்பாக்கம் ஐக்கிய நல சங்க தலைவர் எஸ் அந்தோணி நாடார் தலைமை தாங்கினார். நாடார் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழக பனைமர தொழிலாளர்கள் நலவாரியம் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் மற்றும் முன்னாள் அதிமுக அமைச்சர் மா பாண்டியராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் கல்வியில் சிறந்த மாணவ மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் ரொக்க பரிசினை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கி மாணவர்களை பாராட்டினர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழக முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறும்போது, காமராஜர் வழியில்தான் பதவியின் மீது ஆசையில்லாமல் தன்னுடைய செல்வாக்கான ஆளுநர் பதவியை கூட துறந்ததாகவும் தெரிவித்தார். நாடார் சமூகம் என்றாலே உழைப்பு பெயர் பெற்ற சமூகம். அந்த சமூகத்தில் இருந்து வந்துதான் உழைப்பால் தான் நான் உயர்ந்துள்ளேன் என தெரிவித்தார்.
நான் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுது அங்கே உள்ள நமது நாடார் சகோதரர்கள் கவுட் என்று அழைப்பார்கள். என்னை வந்து பார்த்து நான் உங்களை சார்ந்தவன் என்று அடிக்கடி என்னை வந்து பார்த்து, அங்கே அமைச்சர்கள் இருக்கிறார்கள், நம் கவுட இனத்தை சார்ந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மிக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பத்து சதவீதத்திற்கு மேல் தெலுங்கானா வளர்ச்சியில் அவர்கள் தங்களது பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் அங்கே சென்றவுடன் எல்லோரும் வந்து பார்த்து எங்கள் சகோதரி இங்கே வந்திருக்கிறார் என்று எனக்கு சொன்னவுடன் உண்மையிலேயே நான் மனமகிழ்ந்து போனேன். அந்த அளவிற்கு நம் சமுதாயம் தமிழகத்தில் மட்டுமல்ல, பாரத தேசம் முழுவதும் பரவி கிடக்கும் ஒரு சமுதாயம் இருக்கிறது என்றால் அது நம் சமூகம் என்பதை பெருமையுடன் என்னால் இங்கே சொல்லிக் கொள்ள முடியும். இங்கே உழைப்பிற்கு பெயர் போன சமுதாயம் நம் சமுதாயம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. என்னிடம் கூட கேட்பார்கள் பல பேர், நீங்கள் இந்த வயதில் என்னென்னால் நான் ஆளுநர் ஆனவுடன் இந்தியாவிலேயே இளவயது ஆளுநர் நான் தான். அப்போ இளவயது ஆளுநராக இந்த வயதிலே நீங்கள் ஆளுநர் ஆகிறீர்களே, அதற்கு ரகசியம் என்ன என்று சொல்வார்கள், கேட்பார்கள். நான் சொல்வேன், அதன் ரகசியம் உழைப்பு மட்டுமே ரகசியம். அது இந்த சமூகத்தின் ரத்தத்தில் ஊறியது. ஆக உழைத்தால் உயரலாம் என்பதை நம் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லிக் கொடுத்தார். அதிலிருந்து நாம் உழைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
முன்னாள் அமைச்சர் மா பாண்டியராஜன் பேசுகையில், அதிமுக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா காமராஜரையும் நாடார் சமூகத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இருமுறை என்னை கல்வித்துறை அமைச்சராக நியமித்தார் என பெருமிதம் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் சீனிவாசன் நாடார், எம்எல்ஏ பிரபாகர ராஜா, பாஜக ஓபிசி அணி துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழும தலைவர் தேவ் ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாடப்பாக்கத்தை சேர்ந்த ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இறுதியாக அனைவருக்கும் பரிசு பொருள் மற்றும் அறுசுவை உணவும் மாடப்பாக்கம் ஐக்கிய நாடார் சங்கம் சார்பில் வழங்கப்பட்டது.
மாற்றத்தை கொண்டு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனா நீங்க மறக்க கூடாது. ஏன்னா ஒரு காலத்துல சிபிஎஸ்சில இந்த நாடார் சமுதாயத்தை பற்றி இழிவாக எழுதி வைத்திருந்த பொழுது அப்ப நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்னன்றத உலகத்துக்கே எடுத்து சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சேர சோழ பாண்டியர்கள் பரம்பரையில் தோன்றியது இந்த நாடார் குலம்னு ஒரு அரசியல் தலைவர் எழுதுறது சாதாரணமா நடக்காது. இன்னைக்கு தேதிக்கு பத்து வருடங்களுக்கு முன்னால் இந்த நிகழ்வு நடந்தது. ஒரு காலத்துல மார்பு சேலை போராட்டம் என்று ஒன்று நடந்தது. அந்த அந்த போராட்டத்துல நாடார் பெண்களை பற்றி இழிவாக எழுதினாங்க அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல. அது பாட புத்தகத்துல இருந்து அதை எடுக்க வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அன்னைக்கு தேதிக்கு தான் நான் கூட யோசிச்சேன், இது என்னப்பா அது எங்கிருந்து வந்தோம் அப்படின்ற கேள்வி எனக்கு எழுந்தது. உடன் காடுகளில் உடன் காடுகளில் நாம் அனுப்பப்பட்டோம் ஒரு காலகட்டத்துல. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால ஆண்ட பரம்பரையின் எச்சங்களாக இருந்த நாம் உடற்காடுகள், நீங்க ஒரு இப்ப கூட படத்துல வந்தது வெந்து தணிந்தது காடுன்னு, அந்த படத்துல உடங்காடு அந்த முள்ளுக்காடை தூக்கிட்டு வருவார் ஹீரோ. அந்த முள்ளுக்காடுல இருந்து நம்ம வந்து வெளியே வந்தோம், தொழில்நுட்பத்தை கண்டறிந்தோம். என்ன தொழில்நுட்பம்னா கருப்பட்டி காய்ச்சுற தொழில்நுட்பம். அந்த கருப்பட்டி காய்ச்சுற தொழில்நுட்பத்தை அன்னைக்கே கண்டறிந்து கழுதைகள் மேல கருப்ப கருப்பட்டி ஏற்றி ஆறு பேட்டைகள் உருவாக்கப்பட்டன. அதுல ஒரு பேட்டை நான் இருந்த பேட்டை, அந்த பேட்டைக்கு பேரு விருதுபட்டி. ஒரு காலத்து தலைவி அம்மா அவர்கள் பெருந்தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு விருதுநகருக்கு வந்து அவருக்கு மரியாதை செலுத்திய அன்று அன்னைக்கு முடிவெடுத்தாங்க, அடுத்த கல்வி அமைச்சராக இந்த பாண்டியராஜனை நியமிக்கிறேன்னு ஒரு பொது மேடையில் சொன்னாங்க. அதே போல ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு விருதுநகர்ல இருந்து ஒருத்தர் போடும் ஜிஎஸ்டி கவுன்சில் அந்த அமைப்புல எனக்கு இடம் கொடுத்தாங்க. இந்த இந்த மாநில அந்த மாநிலத்துல தமிழ் மாநிலத்துல இரண்டு முறை கல்வி அமைச்சர் வாய்ப்பு நாடார் சமுதாயத்துக்கு தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
முதல்ல அரங்கநாயகர் அவருக்கு வந்து பெரு புரட்சி தலைவர் வாய்ப்பு கொடுத்தார். அடுத்த நாள் எனக்கு வந்து பெருமை புரட்சி தலைவர் அம்மா வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால இந்த நல்ல நேரத்துல உங்களுக்கு நான் சொல்லிக்கிறதெல்லாம் நான் ஆரம்பிச்சதுதான். சென்ற இடத்திலெல்லாம் வேர் பிடித்து, வேர் பிடித்த இடத்திற்கெல்லாம் மனம் பரப்பி, மனம் பரப்பிய இடத்திற்கெல்லாம் மகிமை சேர்த்த இனம் நாடாரு. அதை மறந்துடாதீங்க. அதை உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்க. தொழில் முனைப்பு என்பது நமது ரத்தத்தில் ஊறிய விஷயம். எந்த இடத்துல போனாலும் சொந்தத்துல காலூன்றி பிழைச்சுக்குவேன், ஆனா வந்து அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேருக்காவது வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயம் அது. அனைத்து சமுதாயங்களையும் வாழ வைக்கக்கூடிய சமுதாயம் நமது நாடார் சமுதாயம். இதை ஊட்டி வளருங்க. உங்க மாடப்பாக்கம் அமைப்புக்கு எல்லா விதத்திலும் உதவியா இருக்கிறேன். குறிப்பா வந்து அடுத்த தலைமுறை தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு நிதியத்தை உருவாக்குங்க. அந்த நிதியத்துடைய முதல் பங்கு என்னதாக இருக்கும், உங்களுக்கு மென்டர்ஷிப் கொடுக்கிறது, லீடர்ஷிப் ட்ரைனிங் கொடுக்கிறது, இது எல்லா பயிற்சிகளும் செய்ய நான் ரெடியா இருக்கேன். என்னை.